கடைக்கண் பார்வையால் என்மேல் கருணை பொழிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை புனையும் காவிய கவிஞனாய் என்னை அடையாளம் கண்டு என்னை தொடர்ந்து ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 354வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 355வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தரையில் இருந்து எழுந்து அமரவும் துயருக்கான காரணத்தை கூறவும் தயரதன் கைகேயிடம் கேட்டல். பாடல் எண் 355. எழுந்திடுவாய் என் அன்பே, ஏன் உனக்கு கோபமுமோ? பழுதெனவே பிறர் பேசி பழியும் இட்ட தாபமுமோ? விழுந்ததனால் துவண்டனையோ வெண்ணிலா போல் தீபமே, நீ அழுந்தினையோ மனத்துள்ளே, அது கேட்டல் பாவமுமோ? இதுவே அந்த 355வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எழுந்திடுவாய் என் அன்பே, ஏன் உனக்கு கோபமுமோ என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், தரையிலே படுத்து கிடந்த கைகேயிடம் அவ்வாறு தரையிலே படுத்திருக்குமாறு நேர்ந்த அவளது துயரத்திற்கான காரணம் என்னவென்று கேட்டறிய முற்பட்ட தயரதன் தனது அன்பிற்குரிய அவளை எழுந்திடுவாய் என்று தரையில் இருந்து எழுந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொண்டான். அன்பான அவளுக்கு ஒருவேளை தன்மேல் ஏதேனும் கோபம் இருக்குமோ, அவ்வாறு கோபம் இருப்பின் அதை தான் அறிந்திட வேண்டும் என்றும் எண்ணி அவளை நோக்கி கேட்டான். அக்கோபம் காரணமாகவே அவள் தன்னிடம் பேசாமல் தரையிலே படுத்து கிடக்கிறாளோ என்று தனது சந்தேகத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புபவன் போலவே அவன் அவளிடம் கேட்டான். பழுதெனவே பிறர் பேசி பழியும் இட்ட தாபமுமோ? அத்துடன் பழுது என்னும் குற்றம் மிகுந்த வார்த்தைகளை அவள் மேல் பிறர் பேசியது மட்டுமன்றி பிழை எதுவும் செய்யாத அப்பாவியான அவள் மேல் ஏதோ குற்றத்தினை செய்ததாக யாரோ அவள் மேல் பழியும் இட்ட காரணத்தால் அவள் துன்பம் அடைந்தாளோ என்றும் கேட்டு தனது சந்தேகத்தை தெளிவுபடுத்த விரும்பினான். அது மட்டுமன்றி அவள் தரையிலே விழுந்துவிட்ட காரணத்தால் உடல் உற்ற துன்ப வலியினால் துவண்டு போய் விட்டாளோ என்பதை வெண்ணிலாவின் ஒளியானது தரையிலே விழுகையில் தனது வீரியம் மிகவும் குறைந்து போய் விழுவது போல் வெண்ணிலாவினை போன்ற தீபமாகிய அவளும் அவ்வாறு துவண்டு போன நிலவின் தீப ஒளியாய் தரையிலே கிடக்கின்றாளோ என்றும் கேட்டவன், அழுந்தினையோ மனத்துள்ளே அது கேட்டல் பாவமுமோ? இத்தனை துன்பங்களும் அவளது மனத்துள்ளே தங்கியிருந்து மனத்தை உறுதியாக பற்றி கிடந்த காரணத்தால் அவளது துன்பத்தின் தாக்கம் அதிகமாக ஆனது. அதையும் தான் அவளிடத்தில் கேட்பதும் கூட தீச்செயல் எனப்படும் குற்றம்தானோ என்றெல்லாம் கைகேயிடம் தயரதன் கேட்டான். இதுவே இந்த 355வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 356வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.